புதுக்கோட்டை மாவட்ட கம்பன் கழகம் சார்பில் நகர்மன்ற வளாகத்தில் பத்து நாட்கள் விழா நடைபெற்று வருகிறது. நான்காம் நாள் நடைபெற்ற நிகழ்வில் கம்பன் கழக கூடுதல் செயலர் சம்பத்குமார் அனைவரையும் வரவேற்றார். சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி சுரேஷ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கம்பனுக்காக விழா பத்து நாட்கள் நடத்துவது தமிழகத்திலேயே புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும்தான். மற்ற மாவட்டங்களில் மூன்று நாட்கள், இரண்டு நாட்கள் ஒரே நாட்களில் விழாவினை முடித்து விடுகின்றனர். எங்கு பார்த்தாலும் கம்பன் கழகங்கள் உள்ளன. பல ஊர்களில் இருக்கின்றன. அநேகமா எல்லா மாவட்டங்களிலும் இருக்கின்றன. சில மாவட்டங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு ஊர்களில் இருக்கின்றன. இப்படி எங்கு பார்த்தாலும் ஒரு இலக்கியவாதியை, ஒரு கவிஞனை தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற இலக்கிய அமைப்பு, ஒரு இலக்கியவாதி இருக்கக்கூடிய ஒரு கவிஞன் இருக்கின்றார் என்றால் உச்சக்கட்ட கம்பன்தான், வேற யாரும் இருக்க முடியாது. நீதிபதி சிறப்பு உரையாற்றினார். நிகழ்ச்சியின் துவக்கத்தில் கம்பன் கழக துணைத் தலைவர் அருண் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கினார். நிகழ்வில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கு கம்பன் கழகம் சார்பில் நீதிபதி சுரேஷ்குமார் கம்பன் மாமணி, இலக்கிய மாமணி, கம்பன் பணிவள்ளல் ஆகிய விருதுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் நூல் வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு கவிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், சொற்பொழிவாளர்கள், கலைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய இன்றைக்கு இன்றைய நிகழ்வு.
குருநாதன் அவர்கள் தற்பொழுது இலக்கிய மாமணி விருது பெறுகிறார். புதுக்கோட்டை கம்பன் கழகம் அதை
சார்.
பேலஸ் விஜய் நிறுவன ஆற்றி வரக்கூடிய திரு we Muruganandam அவர்கள் தற்பொழுது கம்பன் பணிவள்ளல் விருது பெறுகிறார்.
சார் கொஞ்சம் சேர்ந்தாப்புல. ஆ அப்படிதான் சார். கேமரா பாருங்க. Okay sir. Doctor sir, sir கொஞ்சம் அப்படி சேர்ந்தாப்புல.
ஆனால் புதுக்கோட்டை கம்பன் கழகம் இவற்றிலிருந்தெல்லாம் மாறுபட்டு வித்தியாசப்பட்டு பத்து நாட்கள் புதுக்கோட்டையிலே ஒரு மிகப்பெரிய இலக்கிய திருவிழாவை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிறது. இந்த ஆண்டு திருவிழா முடிந்த உடனேயே அடுத்த ஆண்டு எந்த தேதியில் இந்த திருவிழாவை நடத்த வேண்டும், யாரையெல்லாம் அழைக்க வேண்டும் என்று திட்டமிடுகின்ற வேலையை புதுக்கோட்டை கம்பன் கழகம் ஓராண்டுக்கு முன்பே துவக்கி விடுவதை நான் அறிவேன். அப்படி திட்டமிட்டு அவர்கள் இந்த விழாவை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பார்த்தாலும் கம்பன் கழகங்கள் இருக்கின்றன, பல ஊர்களில் இருக்கின்றன, அநேகமாக எல்லா மாவட்டங்களிலும் இருக்கின்றன. சில மாவட்டங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட கம்பன் கழகங்கள் கூட வேறு வேறு ஊர்களிலே இருக்கின்றன. இப்படி எங்கு பார்த்தாலும் ஒரு இலக்கியவாதியை, ஒரு கவிஞனை தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற இலக்கிய அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு இலக்கியவாதி, ஒரு கவிஞன் இருக்கிறான் என்று சொன்னால் அது தமிழில் புதிய உச்சம் தொட்ட கம்பனை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. நீங்கள் பல பேர் இந்த ஆங்கில பேராசிரியர் என்று சொன்னாரே, அந்த ஆங்கில பேராசிரியர்கள் எல்லாம் சொல்வார்கள் ஷேக்ஸ்பியர், எதற்கெடுத்தாலும் ஷேக்ஸ்பியர் என்று அவர்கள் கோடிட்டு காட்டுவார்கள். ஆங்கிலம் படித்தவர்களுக்கு, ஆங்கிலத்தை சேர்ந்தவர்களுக்கு, இங்கிலீஷ்காரர்கள் என்று சொல்கிறவர்களுக்கு வேண்டுமானால் ஷேக்ஸ்பியரை விட்டால் வேறு வழி இல்லை, அவர்தான் கதி என்று வைத்திருக்கிறதுனால் நீங்கள் ஷேக்ஸ்பியரை அவர்கள் கொண்டாடலாம். ஆனால் நம்முடைய இலக்கியவாதிகள் சாதித்திருக்கிற சாதனை, குறிப்பாக கம்பனானன் சாதித்திருக்கிற சாதனைக்கு இணையாக ஒரு இலக்கிய சாதனையை இந்த மண்ணிலே இதுவரைக்கும் யாரும் சாதித்து காட்டியதாக தெரியவில்லை. காரணம், ஏதோ நமக்கு தெரிந்த கம்பன், நமக்கு தெரிந்த தமிழ், நமக்கு தெரிந்த கம்பராமாயணம் என்பதற்காக நாம் இதை சொல்லவில்லை. நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ உலகத்திலே தோன்றிய செம்மொழிகளில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மொழிகள் ஒரு மூன்றோ நான்கோ இருக்கிறது. தமிழ் இருக்கிறது, சமஸ்கிருதம் சிறிய அளவிலே இருக்கிறது, சைன மொழி இருக்கிறது, மற்ற மொழிகள் எல்லாம் இருக்கிறதா என்று தெரியாது. ஹீப்ரு இருக்கிறதா யாருக்கு தெரியும்? ரோம் இருக்கிறதா தெரியாது. லத்தீன் இருக்கிறதா? கிரேக்கம் இருக்கிறதா? இந்த மொழிகள் எல்லாம் செம்மொழிகளாக இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் இன்றைக்கு எந்த அளவிற்கு இலக்கிய பயன்பாடுகளோடு இருக்கிறது என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றன. ஆனால் இந்த மொழிகள் தோன்றியதற்கெல்லாம் முன்பு தோன்றிய தமிழ் மொழி இன்றைக்கும் இளமையோடும் பொலிவோடும் வீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் கம்பனை போன்றவர்கள் சாதித்ததுதான். பத்தாயிரத்தி முன்னூத்தி